ஜனநாயகத்தின் மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டாக ஹிந்துவில் முன்னாள் காங்கிரஸ் தலைவர் அன்னை சோனியா காந்தி ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க. இது தமிழர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிக்கல். அதில் ஹிந்துவில் வந்திருந்தது. நம்ம திமுக அரசு இங்கே எதிர்த்துட்டு இருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை. எதுக்குன்னா நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு ஒரு மாநில அரசு சொல்லிட்டு இருக்கு. ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடலைன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை உரிய தொகையை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருக்கு. அம்மையார் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த சர்க்கார் கொடுக்குற பணத்திலேருந்து தான் ரைட் டு எஜுகேஷன், அதாவது 2010 காங்கிரஸ் கொண்டு வந்த சட்டம், ஏழைங்களுக்கும் கவர்மெண்ட் நல்ல ஸ்கூலில் சீட்டு கிடைக்கணும். இப்போ நம்ம ஏரியாவில் டிஏவியில் இருக்குது. டிஏவிலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஏழை குழந்தைங்களுக்கு ஃப்ரீயாக டிஏவி ஸ்கூல் சீட்டு கொடுக்கணும். ஒரு 10லேருந்து 15% சீட்டு அவங்களுக்கு ஒதுக்கணும். அவங்களோட லாஸுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் காம்பன்சேட் பண்ணணும். ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எஸ்எஸ்ஏலேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் காசு கொடுக்கும். நாங்கள் சொல்கிற என்இபிக்கு நீங்கள் ஒத்துக்கலைன்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு பணத்தை தடுத்து நிறுத்துறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அந்த நஷ்டத்தை நாங்களே ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இந்த பணம் எங்கே போகுது? இப்போ உங்கள் பசங்க வந்து வித்யா மந்திர், டிஏவி, செயின்ட் பீட்ஸ் இது மாதிரி நல்ல ஸ்கூலில் படிக்கிறதுக்கு இப்போ உங்கள் அப்பா அம்மாவில் பணம் கட்ட முடியலன்னா அரசாங்கம் உங்கள் சார்பாக பணம் கட்டி உங்களை படிக்க வைக்கணும். இந்த ரூலு ஒரு 10% சீட்டை நீங்கள் ஏழைங்களுக்கு கொடுக்கணும். ஒன்லி கண்டிஷன், உங்கள் ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் அவங்க இருக்கணும். மெட்ராஸில் நம்மளை சுற்றி 1 கிலோமீட்டரில் நிறைய ஸ்கூல் இருக்குது. ஏழைங்கள் அங்கே படிக்கிறதுக்கு 2010 இந்த சட்டம் கொண்டு வந்தப்பட்டது. ஏழைங்க எங்கேயாவது படிச்சிருவாங்க அப்படிங்கிற கவலை தான் இந்த அரசாங்கத்துக்கு. இதை பல இடத்துல நான் சுற்றி காட்டியிருக்கிறேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் அரசாங்கம் மேல் மக்களே படிக்கணும், மேல் ஜாதி மக்களே படிக்கணும், மற்றவங்க படிக்கக்கூடாதுங்கிற அவங்களோட அஜெண்டாவை டைரக்டாக பண்ணாமல் இன்டைரக்டாக இது மூலமாக செய்கிறாங்க. மேலும் அம்மையார் என்ன சொல்கிறாங்கன்னா, 3C வந்து படுத்துது. இது concurrent list of the parliament list of the கான்ஸ்டியூஷனில் இருக்கு. அப்படின்னா எஜுகேஷனில் ஸ்டேட்டும் வேலை செய்யலாம், சென்டரும் வேலை செய்யலாம். ஆனால் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஒப்புதல் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த ஏரியாவில் வந்து செய்ய முடியாது. என்இபியில் கையெழுத்து போடாததுனால உங்களுக்கு பணம் கிடையாதுங்கிறாங்க. இந்த என்இபியில் ஹிந்தி 3 மொழி கொள்கையை எதிர்த்து இந்த அரசாங்கம் போராடிட்டு இருக்கு. 2 லாங்குவேஜ் படிக்கிறதே கஷ்டமாக இருக்கு, மூணாவது லாங்குவேஜ் படிக்கணும்னு கம்பல் பண்ண முடியாதுங்கிறது இவங்களோட வாதம். இது மூலமாக அவங்க அஜெண்டாவை உள்ள தள்ள பார்க்குறாங்க. ரெண்டாவது, இந்தியா ஃபுல்லாக 89,000 ஸ்கூல் மேலே ஸ்கூலை மூடி பசங்களை ப்ரைவேட் ஸ்கூலில் பக்கம் புஷ் பண்ணுறாங்க பல அரசாங்கங்கள், ஸ்டேட் கவர்மெண்ட். மூணாவது, private school, private university, private காலேஜுன்னு entertain பண்ணி எல்லாருமே தனியார் படிப்பு தான் படிக்கணும், அதுக்குரிய காசு பணம் செலவு. அப்படி உங்களால் காசு பணம் செலவு பண்ண முடியாட்டா உங்களுக்கு படிக்கிற வாய்ப்பு போயிடும். பேங்கிங்லேருந்து கொடுக்க வேண்டிய லோனை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால் கமர்ஷியல் பண்ணி மார்க்கு கம்மியாக வாங்கியிருந்தாலும் கேபிட்டேஷனும் அது எக்ஸ்ட்ரா பணமும் கொடுத்து அவன் ஃபீஸை பெரிய ஆளாக வந்துடுவான் உள்ளே போய். இந்தியாவில் பல ப்ரைவேட் யூனிவர்சிட்டி திறந்துருக்கு. இந்த ப்ரைவேட் யூனிவர்சிட்டி எல்லாமே ஆவரேஜாக 4% எஸ்சியும் 1% ஷெட்யூல் ட்ரைபுக்கும் தான் சீட்டு கொடுக்குறாங்க. மற்றவங்களுக்கு சீட்டு கொடுக்கறதில்ல. இதெல்லாம் தப்புன்னு அம்மையார் ஆர்டிக்கலில் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு ஸ்டேட்டோட உரிமை. தமிழ்நாடு அதோட உரிமைக்கு போராடுறது. அம்மையாரோட லெட்டரை என்ன தெரிவிக்குதுன்னா, காங்கிரஸ் இதை ஆதரிக்கும், NEP கம்பல்சரினா ஒத்துக்க மாட்டாங்க, மூணு மொழி கொள்கையை ஒத்துக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் ஏழை குழந்தைங்களுக்கு நல்ல ஸ்கூலில் சீட்டு கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதுக்காக நம்ம போராடிட்டே இருப்போம். நன்றி. காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.